அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. முதலில் அந்த ஓலையை படித்தாள். அவள் முகம் வியர்த்தது. இதை அரசரிடம் எப்படி காட்டுவது என்ற பயம் பிறந்தது. கொஞ்ச நேரம் யோசித்தபடியே நின்றாள். ரவிவர்மன் அவளை அழைக்கும் குரல் கேட்டது. அவசரம் அவசரமாக தன்னை திருத்திக் கொண்டே வெளியே வந்தாள். ஓலையை இந்த அறையிலேயே படித்திருக்கலாமே என்றான் ரவிவர்மன். அவன் கோபம் கொண்டவன் போல் காணப்பட்டான். இல்லை, சேலையை திருத்திக் கொண்டேன் என்றாள் பத்மாவதி. நீ அலங்கரிக்கும் நேரத்திற்குள் அரசர் போய்விடப் போகிறார் என்றான் அவன். அரசர் ஸ்ரீரங்கம் போய் சேர்ந்து விட்டாலும் நானும் பின்னாலேயே போகிறேன் என்றாள் பத்மாவதி. அவள் அவனை சாந்தப்படுத்த விரும்பினாள். ம், புறப்படு என்றான் ரவிவர்மன். அவள் தேரில் ஏறி அமர்ந்தாள். தேரை இழுத்த குதிரையின் நெஞ்சத்தை விட அவள் நெஞ்சம் அதிகமாக படபடத்தது. அரசர் இருக்கையை நோக்கி குதிரை சென்று கொண்டிருந்தது. தேரை நிறுத்து என்றாள் பத்மாவதி. தேர் நின்றது. அந்த புறத்து அந்தரங்க வாசலுக்கு போ என்றாள் தேரோட்டியிடம். அவன் தேரை திருப்பினான். சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் தேரை நிறுத்து என்றாள் பத்மாவதி. அவன் தேரை நிறுத்தினான். பிறகு ஏதோ யோசித்தவள் போல் பரவாயில்லை போ என்றாள். தேர் நகர்ந்தது. அந்த புறத்தின் அந்தரங்க வாசல் அருகே நின்றது. அங்கு காவல் இருந்த அலிகள் தலை குனிந்து வரவேற்று வழிவிட்டனர். பத்மாவதி உள்ளே நுழைந்தபோது முற்றிலும் மாறுபட்ட ஆடை அணிந்து காட்சியளித்தாள் மெல்லிளங்கோதை. அவள் இப்போது பட்டத்து ராணி. அது பத்மாவதிக்கு பெருமையாகத்தான் இருந்தது. திடீரென்று பத்மாவதி முன் அறிவிப்பு இன்றி உள்ளே நுழைந்ததும் கோதை ஆச்சரியம் அடைந்தாள். என்ன அண்ணி என்று கேட்டாள். உன்னிடம் தனியாக கொஞ்சம் பேச வேண்டும் என்று மெல்லிய குரலில் சொன்னாள் பத்மாவதி. கோதை கையை தட்டினாள். அங்கிருந்த பெண்கள் விலகி சென்றார்கள். பத்மாவதி ஓர் ஆசனத்தில் அமர்ந்தாள். கோதையின் வலது தோளில் தன் இடது கையை வைத்தபடி பத்மாவதி கேட்டாள். கோதை, ஒரு பெண் தன் கணவனிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன? கோதை சிரித்தாள். ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டாள் பத்மாவதி. ஆறு பிள்ளை பெற்றவள் மலடியிடம் வைத்தியம் கேட்ட கதையாக இருக்கிறது. எனக்கு முன்னால் மணம் புரிந்தவள் நீ. உனக்கு தெரியாததா எனக்கு தெரிந்துவிடப் போகிறது என்றாள் கோதை.
இல்லை கோதை, பந்த பாசங்களை காட்டி இராஜாங்க விஷயங்களில் ஒரு பெண் தன் நாயகனுக்காக குறுக்கிட முடியுமா? நாயகன் அப்படி விரும்பினால் குறுக்கிடுவதில் என்ன தவறு? சேரமான் செங்குட்டுவனின் மனைவி வேண்மாள் சொல்லித்தான் செங்குட்டுவனுக்கு பட்டத்தை கொடுத்துவிட்டு இளங்கோ அடிகள் துறவு பூண்டதாக நமது சரித்திரம் சொல்கிறதே. நீ சரித்திரத்தை தான் சொல்கிறாயே, வேறென்ன நம் வீட்டு கதையையா சொல்கிறேன்? அண்ணன் தம்பிகளுக்குள் அதிகார போட்டி என்பது எனக்கு தெரிந்த வரையில் நம்முடைய வம்சத்தில் இல்லை. கோதை கள்ளம் கபடம் அறியாதவள். பத்மாவதியும் அப்படித்தான். அங்கே இரண்டு சிட்டுக்குருவிகள் ஒன்றோடு ஒன்று பரிதாபமாக பேசிக்கொண்டன. ஆமாம், எதற்காக நீ திடீரென்று வந்தாய்? எதற்காக திடீரென்று இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கிறாய் என்றாள் கோதை. அது சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால் பத்மாவதி சொல்லியிருப்பாள். அவள் கண்கள் கலங்கின. கோதை அதை கவனித்தாள். ஏன் அழுகிறாய் என்று குழந்தை போல் கேட்டாள். இல்லையே, ஒன்றுமில்லையே என்று தடுமாறினாள் பத்மாவதி. எனக்கு புரிகிறது, உன் நாயகர் உனக்கு ஏதோ ஆணையிட்டிருப்பார் போலிருக்கிறது. அது என்னவென்று தெரிந்து கொள்ள நான் விரும்பவில்லை. ஆனால் எந்த கரங்கள் இந்த புஷ்பங்களை அணிவித்தனவோ அந்த கரங்களுக்காக, எந்த கண்கள் இந்த தேகம் முழுவதையும் பார்க்க உரிமை பெற்றிருக்கின்றனவோ அந்த கண்களுக்காக, எந்த உள்ளம் இந்த தேவதைக்கு கோயிலாக இருக்கிறதோ அந்த கோயிலுக்காக நாம் எதை செய்வதும் நியாயமே என்றாள் கோதை. ஒரு பெண் தன் நாயகனுக்காக குல தர்மம் தவறுவது கூட நியாயமாகுமா? நீ எதை கேட்கிறாய்? கற்பை பற்றியா என்று கேட்டாள் கோதை. சீச்சி, அந்த நிலை நம் குடும்பத்தில் யாருக்கும் வராது என்றாள் பத்மாவதி. அப்படியென்றால் கற்பிழப்பது ஒன்றை தவிர வேறு எந்த காரியத்தையும் கணவனுக்காக செய்வது நியாயமே என்று முத்திரை வைத்தாள் கோதை. பத்மாவதி ஒரு பெருமூச்சு விட்டாள். சகோதரி பத்மாவதி தேவியாருக்கு சகல நலன்களும் உண்டாகுக என்று கூறிக்கொண்டே உள்ளே நுழைந்தான் மார்த்தாண்டவர்மன். அவர்கள் இருவரும் எழுந்து நின்றார்கள். புன்னகையோடு கோதை அவனை பார்த்து, உங்கள் சகோதரிக்கு ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும் என்ற கேள்வியை என்னிடம் கேட்க வேண்டும் போல் தோன்றியிருக்கிறது. அதனால்தான் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றாள். உன்னிடம் கேட்பது நியாயமே. ஓர் அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கே போதிப்பவள் நீதானே என்றான் மார்த்தாண்டவர்மன். இதோ பாருங்கள், என்னை நேருக்கு நேராக புகழ்ந்தால் ஆணவம் வந்தாலும் வந்துவிடும். ஒருவேளை உங்களையே சிறையில் போட்டுவிட்டு ஆட்சி பீடத்தை கைப்பற்றி கொண்டாலும் கொள்வேன் என்றாள் கோதை.
இப்போதுதான் என்ன, நான் உன் சிறையில்தானே இருக்கிறேன் என்றான் மார்த்தாண்டவர்மன். நான் ஒருத்தி நிற்கின்றேன் என்று நினைவுபடுத்தினாள் பத்மாவதி. ரவிவர்மன் எப்படி இருக்கிறார் என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். நன்றாக இருக்கிறார் என்றாள் பத்மாவதி. அவர் நன்றாகத்தான் இருக்கிறார். காலையில் கூட பார்த்தேனே, உன்னிடம் எப்படி இருக்கிறார் என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். பத்மாவதி தலை குனிந்தபடி, நீ கோதையிடம் எப்படி இருக்கிறாயோ அப்படியே இருக்கிறார் என்றாள். ஐயோ, உங்கள் தம்பியை பற்றி சொல்லாதீர்கள். அவர் என்னை படுத்துகிற பாடு பஞ்சு கூட படாது என்று தோளை குலுக்கிக் கொண்டு செல்லமாக கூறினாள் கோதை. அரண்மனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அந்த புறம் பாதியாக இருக்கிறதே, என்ன செய்ய என்றான் மார்த்தாண்டவர்மன். நாயகனை அந்த புறம் இந்த புறம் அசைய விடாமல் காப்பாற்றுவது அந்த புறம்தானே என்றாள் கோதை. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு செல்லும் பொழுது ஜானகி தேவியும் ஏன் கூடே சென்றாள்? கணவன் மீது இருந்த காதலால் மட்டுமல்ல, அங்கும் ஒருத்தி பங்குக்கு வந்துவிடக்கூடாதே என்றுதான் என்றான் மார்த்தாண்டவர்மன். அண்ணி, தெரியுமோ, இவர் ஒரு புதிய ராமாயணம் எழுதி கொண்டிருக்கிறார் என்றாள் கோதை பத்மாவதியை பார்த்து. அந்த ராமாயணத்தில் நானும் வருகிறேனா என்று கேட்டாள் பத்மாவதி. வேண்டுமானால் சேர்த்து விடுவார் என்று சொன்ன கோதை மார்த்தாண்டவர்மன் பக்கம் திரும்பி, இதை பாருங்கள், உறவை கொஞ்சம் மாற்றி அண்ணா ரவிவர்மரை பரதராகவும் அண்ணியாரை அவரது தேவியாகவும் எழுதிவிடுங்கள் என்றாள். வால்மீகி என்ன சொல்வாரோ என்றான் மார்த்தாண்டவர்மன். நானே வால்மீகி என்று வைத்துக் கொள்ளுங்களேன் என்றாள் கோதை. நீ வால்மீகியா? உனக்கு வாள்தான் மீதி என்றான் மார்த்தாண்டவர்மன். அதுவும் ராமாயணத்திற்கு தேவைதானே என்றாள் பத்மாவதி. அண்ணி அண்ணி, நாத்தனார் புத்தியை காட்டுகிறாயே என்று செல்லமாக சிரித்தாள் மெல்லிளங்கோதை. நல்லது, ராமாயண ஆராய்ச்சி நீடித்து கொண்டே போனால் என் தம்பியும் மார்த்தாண்ட ஆழ்வார் ஆனாலும் ஆகிவிடுவான். அப்பா அப்படித்தானே ஆனார். அதனால் இதை இத்தோடு நிறுத்திக் கொள்வோம் என்றாள் பத்மாவதி. நாயகன் நாயகியின் நெருக்கமான பாவத்தை கண்ட பத்மாவதி தான் வந்த காரியத்தை மறந்துவிட்டாள். அந்த காரியத்தை மார்த்தாண்டவர்மனிடம் சொல்லவும் அவள் விரும்பவில்லை. சரி, நான் வருகிறேன் என்றாள். அத்தியாயம் ஏழு. ராஜயோகி. பத்மாவதி புறப்பட்டு விட்டதை கண்டதும் வேறு கேள்விகள் இல்லையா என்று சிரித்து கொண்டே கேட்டாள் கோதை. இப்போது நானே ஒரு கேள்வியாய் நிற்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியேறி பத்மாவதி தேரில் ஏறி உட்கார்ந்தாள்.
மார்த்தாண்டவர்மன் அவளது வருகைக்கு எந்தவித புது அர்த்தத்தையும் காணவில்லை. ஆதலால் அவளிடம் வேறு எதையும் கேட்கவில்லை. தேர் மெதுவாக போய்க் கொண்டிருந்தது. எங்கே போகட்டும் என்று கேட்டான் சாரதி. எங்கே குழப்பங்கள் இல்லையோ, எங்கே நிம்மதி இருக்குமோ அங்கே போ என்று அலுப்போடு சொன்னாள் பத்மாவதி. தேரோட்டி நேரே அரசரின் இருக்கைக்கு தேரை கொண்டு போய் நிறுத்தினான். அதுவரையில் ஏதோ சிந்தனையில் இருந்த பத்மாவதி திடீரென்று விழித்து எழுந்தவள் போல், ஏன் இங்கே கொண்டு வந்து நிறுத்தினாய்? நான் அரசரை பார்க்க விரும்பியது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். தேவி, இங்கேதான் குழப்பங்கள் இல்லை, இங்கேதான் நிம்மதி இருக்கிறது என்று விளக்கினான் சாரதி. அதிர்ச்சியுற்ற பத்மாவதி, அந்த குழப்பத்தை உண்டாக்கத்தான் நான் பிறந்திருக்கிறேன் என்று தனக்குள்ளே முணுமுணுத்தபடி கீழே இறங்கினாள். கால்கள் நடுநடுங்க, நெஞ்சம் படபடக்க, கையிலே ஓலையோடு அரசர் இருக்கைக்கு உள்ளே நுழைந்தாள். அங்கே பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அரசர் புறப்பட தயாராகி கொண்டிருந்தார். வழிபாடுகள் முடிந்துவிட்ட நிலை. அரசரின் அருகே நின்ற நாராயண நம்பூதிரி சில கோயில்களுக்கான புதிய நிவர்த்தனங்களை அறிவித்துக் கொண்டிருந்தார். அதோடு சில ஊழியர்களுக்கான மானியங்களும் அறிவிக்கப்பட்டன. அரசர் பத்மாவதியிடம் கூறியிருந்தபடி பத்மாவதிக்கும் ரவிவர்மனுக்கும் இரண்டு கிராமங்கள் மானியமாக அறிவிக்கப்பட்டன. அதை கேட்ட வண்ணம் தலை குனிந்து நின்றாள் பத்மாவதி. பின்னாலேயே மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் வந்து நின்றார்கள். இந்த நேரத்தில் அரசரோடு தனியாக பேசுவது எப்படி என்று தயங்கினாள் பத்மாவதி. அரசர் புறப்பட சித்தமானார். ஒவ்வொருவரும் அவரது காலை தொட்டு நமஸ்கரித்தார்கள். பிறகு ஒரு தங்க தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கும் பழம் புஷ்பம் தேங்காய் வைத்து அரசரிடம் கொடுத்தார்கள். அரசர் ஒவ்வொன்றாக வாங்கி தன் கூட வர இருந்த அடியவர்களிடம் கொடுத்தார். பத்மாவதி திடீரென்று ஏதோ நினைவுக்கு வந்தவளாய் தானும் ஒரு தாம்பாளத்தை வாங்கி பழங்கள் புஷ்பங்களுக்கு அடியில் மடியில் இருந்த ஓலையை மறைத்து வைத்து அரசரிடம் வழங்கினாள். அரசர் அதை கையிலே வாங்கி கொண்டார். ஓலையை கவனிக்காமல் அடியவர்களிடம் தாம்பாளத்தை நீட்டினார். யாரிடமும் பேசாத அரசர், ஏன் மார்த்தாண்டவர்மனிடம் கூட பேசாத அரசர் பத்மாவதியிடம் பேசினார். உன் கணவனை பத்திரமாக பார்த்துக்கொள் என்பதே அது. அரசரின் பல்லக்கு புறப்பட்ட போது மார்த்தாண்டவர்மனும் கோதையும் கதறி அழுது விட்டார்கள். பத்மாவதி மூர்ச்சித்து விழுந்தாள். எல்லாவற்றையும் கவனித்த நாராயண நம்பூதிரி இன்னொன்றையும் விசேஷமாக கவனித்தார். பாஸ்கர ரவிவர்மன் வழி அனுப்பு விழாவுக்கு வரவில்லை என்பதுதான் அது. அவரது வலது கை ஆட்காட்டி விரல் ருத்ராட்சத்தை மேலும் ஒரு தட்டு தட்டிற்று.
இது திருவரங்கம். நான்கு புறமும் மதில் சுவர்கள் எழுப்பி நடுவிலே கோயில் கண்டு பள்ளி கொண்டிருக்கின்ற திருவரங்கன் படுத்த படுக்கையை சுருட்டாமலேயே பாராளும் அரங்கன் படுக்கை கொள்ளாமல் சுற்றி கொண்டிருக்கும் மனநோயாளிகளை கவர்ந்திழுக்கிறான். குலசேகர ஆழ்வார் மனநோயாளி அல்லர். சொல்லப்போனால் மன தெளிவு பெற்ற ஞானி. பகைவர்கள் கையில் மணிமுடியை இழந்தவர்கள் கூட மாறு வேடத்தில் அரண்மனையையே சுற்றி கொண்டிருக்கும் காலத்தில் இருந்த மணிமகுடத்தையும் எடுத்து வைத்துவிட்டு வருகின்றவர். திருவரங்க நகரமே எழுச்சி கொண்டிருந்தது. உற்சவ காலத்திலும் கூடாத பெருங்கூட்டம் கூடியிருந்தது. கோழியர்கோன் என பெயர் பெற்ற உறையூர் சோழன் அவரை வரவேற்க திருவரங்க வாசற் சாலையில் காத்திருந்தான். கோயிலின் கோட்டை வெளியில் ஏராளமான பெண்கள் கூடியிருந்தார்கள். அவர்கள் முன்னிலையில் ஒரு மேடை போடப்பட்டிருந்தது. அந்த மேடையில் இருந்தபடியே ஞானியர் ஒருவர் இராமாயணத்திற்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தார். தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவனுக்கு பதவி எதற்கு? அவன் எதை நடக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை யாராவது நடத்தி காட்டுவார். யாராவது என்றால் யார்? யார்? அவர்கள் இறைவனுடைய பிரதிபிம்பங்கள். அரண்மனையில் இருந்தவரை ஸ்ரீராமனுக்கு இருந்த தம்பியர் மூன்று பேர். ஆனால் அவன் பதவி இழந்த பிறகு அவனுக்கு கிடைத்த சகோதரர்கள் மேலும் மூன்று பேர். பதவியில் அவன் அமர்ந்திருந்தால் அவர்களை எப்படி அவன் கண்டு கொள்ளப் போகிறான்? நல்லவனுடைய இழப்பு நன்மையிலேயே முடியும். இழந்தது போல தெரிவதெல்லாம் ஏதோ வரப்போவதற்கு அறிகுறி. நல்லவன் படகில் போகும்போது துடுப்பு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டால் நதியே திசை மாறி அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். பதவி துறந்த ஸ்ரீராமனுக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் உதவி கிடைத்தது. கங்கையை கடக்க நினைத்தான், உடனே குகன் கிடைத்தான். அடுத்து அங்கதன் கிடைத்தான். இலங்கையில் சீதையை கண்ட பின் போருக்கு முன்னாலேயே விபீடணன் கிடைத்தான். போர் முடிந்த பின் நாடு கிடைத்தது. எதை அவன் இழந்தான்? பதினான்கு வருடங்கள் அவன் காடு சென்றானே, அதன் மூலம்தான் தர்மத்தின் வெற்றி நிலைநாட்டப்படுகிறது. அவனுக்கு முடிசூட்டுவதற்கு கைகேயி ஒப்புக்கொண்டிருந்தால் சீதையின் கற்பை பற்றி யார் அறிவார்? ராமனின் கோதண்ட மகிமை எப்படி புலனாகியிருக்கும்? பதவி வேண்டாம் என்று சொல்வது எல்லோருக்கும் எளிதன்று. தெய்வீக புருஷர்களுக்கே அது இயலும்.
ஆசை லயத்தில் கட்டுண்ட மனிதனை ஆட்டி படைப்பவை மூன்று. அவை பதவி, பொருள், பெண். நோயாளி பதவியை துறப்பதும், சாக கிடப்பவன் பொருளை துறப்பதும், அனுபவிக்க முடியாதவன் பெண் ஆசையை துறப்பதும் ஆற்றாமையின் விளைவுகள். அனைத்திலும் வல்லவன் அனைத்தையும் துறப்பதே ஆண்மை மிக்க துறவு. பரதனுக்காக நாடு இழந்த ராமன் பரதனே வந்து அழைத்த போது திருப்பி சென்றிருக்கலாமே அல்லவா? செல்வது நியாயமும் கூட அல்லவா? அந்த நியாயத்தையே கூட அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்னைக்கு தந்தை கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதே நியாயம் என்று கருதினான். தந்தைதான் இறந்து விட்டானே, இனி நாம் பதவியில் இருந்தால் என்ன என்று ஸ்ரீராமர் எண்ணியதில்லை. நல்லவனுக்கு கையெழுத்து தேவையில்லை. தீயவனிடம் கையெழுத்து வாங்கினாலும் பயனில்லை. தர்மம் மனதிலே இருந்து வருகிறது. அது சூழ்நிலைகளால் ஆசை காட்டப்பட்டாலும் மயங்குவதில்லை. இத்தனைக்கும் நீ காட்டுக்கு போக வேண்டும் என்று ராமனிடம் தசரதனா சொன்னான்? பரதனுக்கே நாடு என்பதும் அவன் சொன்ன வசனமா? இல்லை. அவன் சொன்னதாக கைகேயி சொன்னாள், அவ்வளவுதான். தந்தையே நேரில் ஆணையிட்டாலும் வாள் தூக்கும் உலகத்தில் தர்மத்தை காப்பாற்றியவன் ஸ்ரீராமன். ஸ்ரீராமனே கிருஷ்ணன், கிருஷ்ணனே திருமால், திருமாலே திருவரங்கன். அந்த திருவரங்கனை தேடி முடித்துறந்து வரும் ஒரு மாமன்னரை, ராஜயோகியை நாம் இங்கே சந்திக்கப் போகிறோம். ஞானியார் பேசிக்கொண்டிருக்கும் போதே வெளியில் ஆரவாரம் கேட்டது. அத்தியாயம் எட்டு. மணிமுடி வந்தது. நம்பூதிரிகள் சபை கட்டிடம் காலியாக இருந்தது. மன்னரை வழி அனுப்பிய கையோடு நாராயண நம்பூதிரி கட்டடத்திற்குள்ளே நுழைந்தார். ஆழ்ந்த சிந்தனையை அவர் முகம் பிரதிபலித்தது. முடிசூட்டு விழாவில் நடந்த நிகழ்ச்சிகள் அவருக்கு நினைவுக்கு வந்தன. அந்த காட்சியை நீங்களும் காண வேண்டுமல்லவா? கொஞ்சம் பின்னோக்கி செல்வோமா? தனி அறையில் ஒவ்வொருவரையும் சந்தித்து புத்திமதி கூறிய சேரமான் பெருமாள் ஆசனத்தில் அமர்ந்தபோது வெளியே முரசறைக்கும் சத்தம் கேட்டதல்லவா? முரசறைவோன் இப்படி முழங்கினான். கேரள சிங்கவள நாடாகிய வஞ்சிமாபுரத்து வேந்தன், கொங்கும் கூடலும் கொண்டாண்ட மன்னவன், மும்முடி சேரன், ராஜாஜி ராஜ ஸ்ரீ சேரமான் பெருமாள் என்ற குலசேகர ஆழ்வார் இளவரசர் ஸ்ரீ மார்த்தாண்டவர்மருக்கு நாளை காலை உதயாதி நாளிகையில் அரச பட்டம் சூட்டிவிட்டு மாலை அஸ்தமன நேரத்தில் விடை பெற்றுக் கொள்கிறார்.
விழா கோலம் காண வருவோர் கோட்டை மைதானத்தில் கூடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிரதான அமைச்சர் ஸ்ரீலஸ்ரீ தம்பிரான் சுவாமி நாராயண நம்பூதிரியிடமிருந்து கைசாத்து வாங்கி வருவோர் மட்டுமே மண்டபத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். நகரம் பரபரப்படைந்தது. பொறைய தெருவும் சேரலர் தெருவும் அராபியர் தெருவும் யூதர்கள் தெருவும் சிரியன் கிறிஸ்தவர்கள் தெருவும் மற்ற தெருக்களும் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்டன. நடுத்தர மக்கள் வாழ்கின்ற பகுதியில் இருபுறமும் பச்சை மூங்கில்கள் ஊன்றி மாவிலை தோரணங்களும் பாக்கு சர தோரணங்களும் வாழை கால்களும் கட்டப்பட்டிருந்தன. பாதை நெடுகிலும் வண்ண கோலங்கள் போடப்பட்டிருந்தன. கோயில்களில் விசேஷ பிரார்த்தனைகள் நடந்து கொண்டிருந்தன. கொடுங்கோளூர் பகவதி அம்மன் கோயிலில் உடைப்பட்டு கிடந்த தேங்காய்களே ஒரு லட்சத்திற்கும் மேலிருந்தன. எங்கு பார்த்தாலும் சந்தன தூபங்கள் கமழ்ந்து கொண்டிருந்தன. பிரம்ம தாளங்களை ஒலித்தபடி சைவர்கள் ஊர்வலம் வந்து கொண்டிருந்தனர். இளம் வைஷ்ணவ துறவிகள் ஆங்காங்கே பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு மகிழ்ச்சி விழாவையும் ஒரு துக்க விழாவையும் சேர்ந்து கொண்டாட வேண்டிய நிலையில் வஞ்சி மக்கள் இருந்தனர். சுவாமி புறப்படுவதற்கு முன் வாசிக்கப்படும் மல்லாரி ராகத்தை சுமார் நூறு நாயனக்காரர்கள் சேர்ந்து வாசித்துக் கொண்டிருந்தனர். மண்டபத்தில் திருமால் விக்கிரகம் ஒன்று நவமணி நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு இருபுறமும் ஆறடி உயரமுள்ள அன்ன விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. நான்கு இளம் பெண்கள் அவற்றிற்கு எண்ணெய் ஊற்றிக் கொண்டிருந்தார்கள். அதன் புறம் பெரிய சலவைக்கல் மேடை அமைந்திருந்தது. அதன் மீது தங்க இழைகள் கூடிய சீனத்து பட்டுகள் விரிக்கப்பட்டிருந்தன. இரண்டு சிம்மாசனங்களுக்கு அருகில் இரண்டு வெள்ளி ஆசனங்களும் போடப்பட்டிருந்தன. அதிகாலையிலிருந்தே கோட்டை வெளியில் கூட்டம் நிறைய தொடங்கியது. நாராயண நம்பூதிரியின் கைசாத்து ஓலையை வாங்கியவர்கள் குடும்பம் குடும்பமாக மண்டபத்திற்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். அரண்மனையின் ஒரு பகுதியிலிருந்து அந்த விழா மண்டபத்திற்கு பின்பக்கமாக மூன்று வாசல்கள் உண்டு. வாசல்களுக்கும் விழா மண்டபத்திற்கும் நடுவில் முத்து மண்டபம், மரகத மண்டபம், வெள்ளி மாடம் ஆகிய மூன்று இருக்கைகள் உண்டு. அரசரின் நெருங்கிய உறவினர்கள் முத்து மண்டபம் வழியாகவும், அரச குடும்பத்தினர் மரகத மண்டபம் வழியாகவும், அமைச்சர் பிரதானிகள் வெள்ளி மாடம் வழியாகவும் வருவது வழக்கம். முத்து மண்டபம் வாசல் வழியாக ரவிவர்மனும் பத்மாவதியும் தாவாலி சகோதரிகளும் நுழைந்தார்கள். அவர்களை முத்து மண்டபத்திலேயே உட்கார வைத்துவிட்டு விழா மண்டபத்திற்குள் நுழைந்தான் ரவிவர்மன். தளபதியை கண்டதும் கூட்டம் ஆரவாரித்தது. அப்போது விழா மண்டபமும் நிறைந்து காணப்பட்டது. கூட்டத்தின் இடையில் பெண்கள் பகுதியில் யூஜியானா அமர்ந்திருந்தாள். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.